அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டை மற்றும் ஆதார் அட்டை வைத்திருக்கும் நபர்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு, புதிய மாற்றங்கள், நாளை முதல் என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் ரேஷன் அட்டை பற்றி ஆதார் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ நம்ம முதல் கட்டமாக ஆதார் அட்டை பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கு தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. அதாவது மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் தான் கடைசி நாட்கள் என தற்போது மத்திய அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி இந்தியாவில் சிறிய குழந்தை முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே ஆதார் அட்டை பயன்படுத்தி வராங்க. முக்கியமாக ஆதார் அட்டை இப்போ வர சில நாட்களில் மிக முக்கியமான ஆவணங்களாக கருதப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் நீங்கள் உங்களோட ஆதார் கார்டில் கைரேகை வந்து பதிவு பண்ண பிறகு பத்து ஆண்டுகள் கழித்து விட்டால் நீங்கள் கண்டிப்பாக உங்களோட கைரேகையும் கண் கருவிலையும் மீண்டும் புதுப்பிக்க வேண்டும் என தற்போது மத்திய அரசின் மூலயமாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி நீங்கள் உங்களோட கைரேகையும் உங்களோட கண் கருவிலையும் மீண்டும் புதுப்பிக்க வேண்டும். அப்படி புதுப்பிப்பதற்கான கால அவகாசம் இலவசமாக கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் இதை புதுப்பிக்கணும் அப்படின்னா மார்ச் மாதம் பதினான்காம் தேதிக்குள்ள கண்டிப்பாக புதுப்பித்து விடுங்கள். அப்படி மார்ச் மாதம் பதினான்காம் தேதிக்குள்ள நீங்கள் புதுப்பிக்கவில்லை என்றால் அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் கட்டணம் செலுத்தி நீங்கள் மீண்டும் கட்டணம் செலுத்தி புதுப்பிக்க வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் நீங்கள் கண்டிப்பாக கட்டணம் இல்லாமல் பூர்த்தி செய்ய வேண்டும் என்றால் மார்ச் மாதம் பதினான்காம் தேதிக்குள்ள கட்டாயம் இதை செய்து விடுங்கள். அடுத்தபடியாக உங்களோட ரேஷன் கார்டில் நீங்கள் கண்டிப்பாக கைரேகையை மீண்டும் புதுப்பிக்க வேண்டும். அதாவது உங்களோட ரேஷன் கார்டில் அண்ணன் தம்பி அப்பா அம்மா அப்படின்னு நான்கு பேர் அஞ்சு பேர் இருந்தாலும் அவர்கள் அனைவருமே ரேஷன் கடைகளில் சென்று அவங்களோட கைரேகையை மீண்டும் புதுப்பிக்க வேண்டும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் நீங்கள் கைரேகை புதுப்பிக்கவில்லை என்றாலும் உங்கள் ரேஷன் கார்டுகள் ரத்து செய்ய மாட்டாது. ஆனாலும் நீங்கள் கூடிய விரைவில் இதை பூர்த்தி செய்ய வேண்டும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.